ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி வந்து ஒரு பெரிய ஏற்றத்துக்கு பிறகு ஒரு சரிவில் முடிவடைஞ்சிருக்கு. இந்த சரிவு வந்து தொடருமா, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது லாஸ்ட்டு 2 நாளினுடைய மூமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ். மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு market நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி நல்லா கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. இன்றைக்கி திரும்ப அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே செல்லிங்கில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 பாயிண்ட்ஸ் வந்து மைனஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. 24,580 வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா காலையில் இன்றைக்கி ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகி மேலே ஹை வந்து போயிருக்கு. 24,978 வரைக்கும் மேலே ஹை போயிருக்கு. போயிட்டு அங்கேருந்து திரும்ப செல்லிங் தான், மேலே வந்து பிரேக் பண்ணி மேலே போக முடியல. திரும்ப கீழே வந்ததுக்கப்புறம் அந்த 850 மார்க்கெட்டால் பிரேக் பண்ணி மேலே போக முடியல. கண்டினியூஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒன் சைடாக வந்து கீழே 24,580 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு market இன்றைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா லோட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு. லோவே வந்து 547 வரைக்கும் லோ வந்து லோ நியரஸ்ட்டாக வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இதனுடைய செல்லிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கண்டினியூட்டி ஆகிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ இதனுடைய லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு எப்படி அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு இது வந்து ஒரு சப்போர்ட்டு 24,350 பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது அதையும் உடச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,200 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது வந்து ஒரு சப்போர்ட்டு, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. கீழே டவுன் சைடு வந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி மேலே அப் சைடு போகுது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,800 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இன்றைக்கி வந்த ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,980 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது இந்த 24,800க்கு மேலே சஸ்டைனாக இருந்தால் மட்டுமே கோ டு லாங். இந்த லெவலை பிரேக் பண்ணி மேலே இருந்தால் மட்டுமே கோ டு லாங், மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. 25,000 வந்து பிரேக் பண்ணுறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் மேலே போக முடியல, market வந்து கீழே வருது அப்படின்னா கீழே எது வரைக்கும் வரும் அப்படின்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும். 350, 200, 200 இந்த ரேஞ்ச் வரைக்கும் கீழே வர்றதுக்கு வந்து சான்சஸ். கீழே வந்து இந்த ரேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா இங்கெல்லாம் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு ஆக்ட் இருக்குது. இங்கே சப்போர்ட் எடுத்தாலும் இங்கேருந்து market வந்து மேலே போகுமா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.